அன்புளம் கொண்ட பக்தகோடி மெய்யன்பர்களே, திருநாகூர் பெருமாள் தெற்கு வீதி அருள்மிகு ஸ்ரீ முளைக்கட்டி அம்மன் ஆலயத்தில் விநாயகர் சதுர்த்தி பெருவிழாவை முன்னிட்டு ஸ்ரீ வீர விநாயகர் சேவை குழுவின் 10வது ஆண்டு ஸ்ரீ வீர விநாயகர் நகர்வலம் 7/9/2024 சனிக்கிழமை அன்று காலை 9 மணிக்கு விநாயக பெருமானுக்கு விசேஷ அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று மாலை 5:30 மணிக்கு ஸ்ரீ வரசித்தி விநாயகர் ஆலயத்திலிருந்து வரிசை எடுத்து வருதல் நிகழ்ச்சி நடைபெறும். அதன் தொடர்ச்சியாக ஸ்ரீ விநாயக பெருமானுக்கு சிறப்பு சந்தன காப்பு அலங்காரமும் மகா தீபாராதனையும் நடைபெறும். இரவு 7 மணிக்கு சேலம் புகழ் மணி குழுவினர்களின் தாரை தப்பாட்டை நிகழ்ச்சியுடன் வான வேடிக்கை முழங்க ஸ்ரீ வீர விநாயக பெருமான் நகர்வலம் அதி விமர்சையாக நடைபெறும். இரவு 11:30 மணிக்கு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி ஆலய வெட்டாற்று கரையில் ஸ்ரீ வீர விநாயக பெருமான் விசர்ஜனம் செய்யப்படும். பொதுமக்களும் பக்தகோடி மெய்யன்பர்கள் அனைவரும் தங்களது குடும்பத்தாருடன் வருகை தந்து நடைபெறவுள்ள விநாயக பெருமான் நகர்வலத்தில் கலந்து கொண்டு ஸ்ரீ வீர விநாயக பெருமானின் திருவருளை பெறுமாறு அனைவரையும் அன்போடு அழைக்கின்றோம். இங்ஙனம் என்றும் ஆன்மீக பணியில் ஸ்ரீ வீர விநாயகர் சேவைக்குழு, பெருமாள் தெற்கு வீதி, திருநாகூர்.